வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு வட்டம் அன்னை வேளாங்கண்ணி திருவிழா மற்றும் தேர் பவானி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் கிராமத்தில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி தேர் பவானி திருவிழா மிக சிறப்புடன் கடந்த 6ஆம் தேதி முதல் மற்றும் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வேளாங்கண்ணி அன்னையின் பங்கு தந்தை மரிய லாசர் சார்பில் அருட்தந்தையர்கள் அருள்ராஜ், அருள் சேவியர் மற்றும் சார்லஸ் டி இமானுவேல் ஆகியோரின் தலைமை தாங்கினர். 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை வேளாங்கண்ணி அன்னையின் புதிய கெபி அருட்சந்தை சூசைராஜ் திறந்து வைத்தார். தந்தையர்கள் ஜான் பீட்டர், ரமேஷ் பாபு மற்றும் மரிய லாசர் பங்கு தந்தை சேர்ந்து திருப்பலி நிறைவேற்றினர். திருவிழா திருப்பலியும் வேளாங்கண்ணி அவ்விழாவில் அனைத்து இறைமக்கள், டிஎம்ஐ மற்றும் எஸ்எஸ்ஹெச்ஜே அருட்சகோதரிகள், எஸ்டிஎம் சகோதரர்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னை வேளாங்கண்ணி ஆசீர்வாதத்தை பெற்றனர்.